பிரதமர் என்ன சொன்னாரா அண்ணாமலைகிட்ட, நீடிக்கிறது நீடிக்காது உங்கள் இஷ்டம். இப்போ ஒரு 20,000 30,000 இமெயில் டெல்லிக்கு போயிடுச்சு, annamalai நீக்கக்கூடாது நீக்கக்கூடாது நீக்கக்கூடாதுன்னு மெயில் அனுப்புகிறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க சில ஊர்லலாம் annamalai நீக்கக்கூடாதுன்னு.
மெயில் அனுப்புறாங்க. ஓகே.
நாளைக்கு annamalai வந்து டெல்லி நீக்கிடுத்து வச்சுங்க, கட்சி ரெண்டாயிடும். எடப்பாடி சொன்னாங்க annamalai தூக்குங்கன்னு. எடப்பாடி சொல்லி கேட்குற அளவுல அம்மா அமித்ஷா இருக்காரு. அமித்ஷா எதிர பேசுறதுக்கு இந்த மனுஷன் தைரியம் கிடையாது, வாயை திறந்து பேச மாட்டார். அமித்ஷாலாம் டிஃப்ரெண்ட் அரசியல்வாதி, கொடூரமானவர், அப்படியே நடுங்க வச்சிருவார். பிரதமரே சொல்றாரு annamalai பாப்புலர் மேன்னு, அதோட என்னங்க வேணும்?
ஸோ ஆளுநர் ரவி அவர்கள் பதவி விலகணும் அப்படிங்கிறதான் திமுகவினருடைய கருத்தா இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஜனாதிபதியும் ஆளுநர்களும் எதற்கும் அப்பாற்பட்டவர்கள். They are constitutional authorities. சுருங்க சொல்லணும்னா அவங்கள வந்து நீதிமன்றங்கள் கட்டுப்படுத்தாது. ரவி அவர்கள் ஆளுநர் வந்து இந்த ஃபைலை நான் வேண்டே நிறுத்தி வைக்கிறேன், டிஎம்கேக்கு தண்டனை கொடுக்கணும்னு என்னைக்குமே சொன்னது கிடையாது. அது உள்ள குறைபாடுகளை நீக்கி கொண்டாங்கன்னு சொல்லுவாரே தவிர,
சார், இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து ஆளுநர் வழக்கு சம்பந்தமா ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. அதில் முக்கியமாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு ஆளுநரின் செயல்பாடுகள் அரசியலமைப்பு சட்டப்படி வரையறுக்கப்பட்ட நோக்கத்துக்கு எதிரானதாக உள்ளது அப்படின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆளுநருக்கு செட்பேக் ஏற்படும் வகையில் நிறைய தீர்ப்புகளை சொல்லியிருக்காங்க. திமுகவினர் வந்து ஆளுநர் பதவி விலகணும், பாருங்க இப்படி சொல்லிட்டாங்க, ஒரு ஆளுநர் வந்து இதே மாதிரி 75 ஆண்டு கால வரலாற்றில் இந்த மாதிரி ஆளுநருக்கு எதிராக தீர்ப்பு வந்ததே கிடையாது. ஸோ ஆளுநர் ரவி அவர்கள் பதவி விலகணும் அப்படிங்கிறதான் திமுகவினருடைய கருத்தா இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எந்த கோணத்தில் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பார்த்து தீர்ப்பு கூறினான்னு சொல்ல முடியல. ஆனால் ரவி தரப்பில் இதுக்கு எஸ்எல்பி போவாங்க, ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் போவாங்க. இந்தியாவை பொறுத்தவரை மரபு எப்படின்னா, ஜனாதிபதியும் ஆளுநர்களும் எதற்கும் அப்பாற்பட்டவர்கள். They are constitutional authorities. சுருங்க சொல்லணும்னா அவங்கள வந்து நீதிமன்றங்கள் கட்டுப்படுத்தாது. புரோட்டோகால் பிரகாரம் நீதிமன்றங்கள் கட்டுப்படுத்தாது.
இல்லை, இப்போ கெடுலாம் கொடுத்துருக்காங்களே.
பிரதமர் வேணா நீதிமன்றங்கள் உச்ச நீதிமன்றம் எவ்வளோ சாடி இருக்கு, ஏகப்பட்ட பிரதமர்களை திட்டியிருக்கு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் ஒருவரை தான் உச்ச நீதிமன்றம் குறை சொல்ல முடியும். அது பிரதமரோ முதலமைச்சரோ அமைச்சரோ என்னவோ. ஜனாதிபதியால் நியமிக்கப்படும் ஒரு ஆளுநர், ஜனாதிபதி கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, அவங்களை கட்டுப்படுத்துகிற பவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்காங்கிறத சட்ட நிபுணர் தான் சொல்லணும். நான் சொல்ல முடியாது, நான் சட்ட நிபுணர் இல்லை, சட்ட நிபுணர் தான் சொல்லாது.
ஓகே.
ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆளுநர் வேண்டுமென்றே நிறுத்தி வைத்திருக்கிறாரா இல்லது அதில் உள்ள குறைகளை களையப்படி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீட்டை திருப்பி கொண்டு வருவோம் அப்படின்னு ஒரு மனு ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறீங்க.
அது அமிச்சார்னா டெல்லிக்கு பிரசிடென்ட் ஆஃபீஸில் காரி துப்புவான் மூஞ்சில், எப்படி நீட்டை கேன்சல் பண்ண முடியும், உங்களுக்கு என்ன அறிவு இல்லை, நீங்களாம் எதுக்கு கவர்னராக இருக்கீங்க, இதெல்லாம் எங்ககிட்ட அனுப்புறீங்களா, வேறு வேலை இல்லையா அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது நடக்கும்னு சொல்ல, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி ஆளுநரும் ஒரு கை நாட்டு பேர் வழி இல்லை, அவரும் ஐபிஎஸ் ஆஃபீஸர், மிகுந்த படித்தவர், பெரிய பதவி வகித்தவர். அவர் வந்து எவ்வளோ பில் அவர் பாஸ் பண்ணியிருக்காரு. இப்போ கூட ரெண்டு மாதம் முன்னாடி 2 பில்லை பாஸ் பண்ணார். ஸோ அவர் ஒரு காரணங்களுக்காக பாஸ் பண்ணாமல் இருக்கலாமே தவிர உள்நோக்கம் கற்பித்து பேசுவது திமுக தான். ரவி அவர்கள் ஆளுநர் வந்து இந்த ஃபைலை நான் வேண்டே நிறுத்தி வைக்கிறேன், டிஎம்கேக்கு தண்டனை கொடுக்கணும்னு என்றைக்குமே சொன்னது கிடையாது. அது உள்ள குறைபாடுகளை நீக்கி கொண்டாங்கன்னு சொல்லுவாரே தவிர, இல்லைன்னா ஏன்னா இப்போ ரூல் பிரகாரம் ஒரு தடவை வந்து ஆளுநர் வந்து நிராகரித்தார்னா அடுத்த தடவை ஆளுநர் அதுக்கு ஒப்புதல் கொடுத்தே ஆகணும். அந்த மாதிரி பில்லு எத்தனை வாட்டி ஜனாதிபதியை போய் தள்ளுபடியாக இருக்குது தெரியுமா உங்களுக்கு? ஸோ ஜனாதிபதி கூப்பிட்டு நீங்கள் கூண்டு நிற்க வைப்பீங்களா? உச்சநீதிமன்றம் ஜனாதிபதி கேட்குமா? ரவி அமிச்ச பில்லு ஜனாதிபதி ரிஜெக்ட் பண்ணியிருக்கார், என்ன பில்லுங்கிற என்ன டீட்டெயிலுங்கிறது அது விவரமாக பேசலாம். ஆனால் ரவி அமிச்ச ஒரு பில் ஜனாதிபதியால் நிறுத்தம் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ ஜனாதிபதியை நீங்கள் கூண்டில் ஏற்றுவீங்களா சுப்ரீம் கோர்ட்டில்? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்கள். supreme court வந்து தன்னுடைய என்ன நிலையோ அது நிலையை அறிந்து செயல்படணுமே தவிர பேரலல் கவர்மெண்ட்டாக ரன் பண்ண முடியாது. மத்திய அரசாங்கத்துக்கு பேரலாக நாங்களும் அரசாங்கம் ரன் பண்ணுறோம், நாங்களும் வந்து குரல் கொடுக்குறோம், அந்த மாதிரி பேசுகிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஆளுநர் என்பவர் கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி. அவரை கேள்வி கேட்கறதுக்கு பிரதமர் கூட ஆளுநரை கேள்வி கேட்க முடியாது, ஜனாதிபதி மட்டுமே கேள்வி கேட்க முடியும். ஜனாதிபதிக்கு மட்டுமே கட்டுப்பட்டவர் ஆளுநர், பிரதமர் கூட கட்டுப்பட்டவர் இல்லை. அது வேறு லைன், இது வேறு லைன். ஜனாதிபதி ஆளுநர் ஒரு லைன், ஜனாதிபதி பிரதமர் முதலமைச்சர் ஒரு லைன், ரெண்டு லைனாக போகுது. ரயில்வே ட்ராக் மாதிரி ரெண்டு ட்ராக்ல ட்ரெயின் போகும். ஸோ இது எந்த காரணத்தினால் தீர்ப்பு வழங்கப்பட்டது என்பதை சட்ட நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு மேலே கமெண்ட் பண்ணலாம்.
இதே மேடையில் வச்சு பாரிவேந்தரும் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து modi அவர்கள் பிரதமராக வருவாருன்னு முதன் முதல்ல நான் தான் சொன்னேன், அதே மாதிரி அவர் பிரதமர் ஆயிட்டாரு, அதே தகுதி annamalai க்கும் இருக்கு, annamalai யும் பிரதமர் ஆவார் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அது நடக்க வாய்ப்பு இருக்கா சார்?
சரி, ஒரு விழாக்கு அழிச்சோன்னா அந்த விழாக்கு யார் அழிச்சோமோ அவங்க சந்தோஷப்பட்ட சில வார்த்தைகள் நம்ம சொல்கிறது தப்பில்லை.
ம்.
ஆனால் பாரிவேந்தர் முதல்ல இருந்தே அவர் வந்து பாஜகவோட அனுதாபியாக தான் இருக்கார்.
Okay sir. இல்லை, சீமானும் அதே மேடையில் தான் உட்காந்துருக்காரு.
ஆமாம்,
சீமானை பார்த்து நீங்க தமிழ்நாட்டோட சிஎம் ஆவீங்கன்னு அவர் சொல்லலை. annamalai யை குறிப்பிட்டு சொல்றதுக்கான காரணம் என்ன சார்?
annamalai ஸ்டேச்சர் வேறு, சீமான் ஸ்டேச்சர் வேறு.
ம்.
ஏன்னா சீமானுக்கும் பாரிவேந்தருக்கும் எந்த கூட்டணியும் கிடையாது. அவர் ஒரு விருந்தாளி, ஒரு விருந்தினர். அதே நேரத்தில் annamalai வந்து இவர் கூட சேர்ந்து கூட்டணியில் இருக்கார். பாஜகவோட தமிழ்நாட்டு தலைவராக கூட்டணி தலைவர். அது இல்லாமல் சிஎம்மாக வர்றதுக்கு அப்படியே பாஜக வந்து கூட்டணி வச்சா கூட சிஎம்மாக வரப்போகிறது செங்கோட்டையனோ இபிஎஸ் தான், வேறு யாரும் கிடையாது.
ம் ம்
annamalai கூட வரது டவுட்ஃபுல். ஏன்னா வந்து பெரிய கட்சி ஏதோ அதான் சிஎம் வரும். annamalai டெப்டி சீஃப் மினிஸ்டர் வரலாம், வேறு வரலாம், போஸ்டிங்கெல்லாம் வேண்டாம்னு சொல்லலாம். அவரே போட்டியிடாமல் கூட இருக்கலாம்.
ஓகே.
இப்போ இருக்கிற மனநிலையில் பார்த்தீங்கன்னா annamalai எம்எல்ஏ தேர்தலில் போட்டி போட போகிறதுலாம் நினைக்கிறேன், பிரச்சாரம் பண்ண போகிறார். அதனால் பாரிவேந்தர் சொன்னதில் பாதி கரெக்ட் என்னென்னா, annamalai வந்து மிகப்பெரிய தலைவர். பிரதமருங்கிறது வந்து ஒரு இப்போ நீங்கள் உங்களை மாதிரி நல்ல ஜேர்னலிஸ்ட் உண்டான்னு சொல்லலாம். அது ஒரு மரியாதைக்கு, ஒரு உபசரணை, ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குறது, உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு.
ம் ம்.
பிரதமர் ஆகிறதுக்கு தமிழர்கள் இன்னும் தயார் இல்லை.
எந்த தமிழரும் தயாரில்லை.
எந்த தமிழ் இல்லை. கடைசியாக சான்ஸ் மூப்பனாருக்கு வந்தது, அதை கெடுத்தோம்.
ம் ம்.
மூப்பனார் வச்சு பிஎம் ஆக விடாம கெடுத்து விட்டோம்.
இது நம்மளை நம்மளே குறைச்சி மதிப்பிடுறது இல்லை
நம்ம தமிழ்நாட்டுக்காரன் தான் கெடுத்து விட்டார். ஜிகே மூப்பனார் பிரதமராக வருது. இன்ஃபேக்ட் சுர்ஜித் சிங் வந்து கூப்பிட்டு சொன்னாங்களாம், மூப்பனார்ஜி நீங்கள் தான் பிரைம் மினிஸ்டர், நீங்கள் தான் பிரைம் மினிஸ்டர்னு. சிபிஎம் மார்க்சிஸ்ட் லீடர், அப்புறம் வந்து தேவகவுடா எல்லாம் சொன்னாங்களாம். முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி நரசிம்மராவ் இருந்தார். அவர் ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டர். அவர் பிரைம் மினிஸ்டர் தேர்வு செய்யப்படல. ராஜீவ்காந்தி மறைஞ்சதுனால அவரை பிரைம் மினிஸ்டராக போட்டாங்க. ஸோ ரெண்டே ரெண்டு பேர் தான் இது வரைக்கும் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு தென்னாட்டிலிருந்து இருவர் மட்டுமே பிரதமராக இருக்காங்க. அதே ஜனாதிபதியாக 4-5 பேராக இருக்காங்க. ராதாகிருஷ்ணன், ஆர் வெங்கட்ராமன், அப்துல் கலாம், அப்படி கொண்டு போகலாம். ஸோ தமிழர் ஜனாதிபதி ஆகிறது ரொம்ப ஒரு ஈஸியான வேலை. தமிழர் பிரதமராக வர்றது கஷ்டமான காரியம் நான் நினைக்கிறேன்.
சார். நம்ம ஆடியன்ஸ் கூட, நம்ம பார்வையாளர்கள் கூட நிறைய பேர் சொல்கிறது என்னன்னா, ஏடிஎம்கே, bjp, என்டிகே இந்த 3 பேரும் கூட்டணி சேர்ந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக திமுகவை வீட்டுக்கு அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டணி வர வாய்ப்பு இருக்கா? அதை திமுக எப்படி எதிர்கொள்ளும் நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
நான் தான் இப்போ சொன்னேன், அடுத்த வாரம் வந்து சீமான்ட்டு பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. முதல்ல வந்து என்ன பிளான் பண்ணாங்க, சீமானோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு ஸ்டடி பண்ணாங்க. இன்னும் அவர் ஆன்டி bjp மைண்ட் செட்டில் இருக்காரா, இல்லை இறங்கி வரதுக்கு வாய்ப்பு உண்டா? ஏன்னா எடுத்த உடனே நீங்கள் போய் உட்காந்து 50 சீட்டு 10 சீட்டு பேச முடியாது. ஸ்ட்ராட்டஜிக்கலி அப்ரோச் பண்ணோம். ஸோ அவருக்கு டெல்லி கொடுக்கப்பட்ட சிக்னல் என்னென்னா, Seeman is ready for alliance. Seeman வந்து கூட்டணிக்கு தயாராக இருக்கார், நீங்கள் கொஞ்சம் பேர் சரி பண்ணீங்கன்னா சரி பண்ணிடலாம் அப்படின்னு பிரதமர்கிட்ட சொல்லப்பட்டது. பிரதமர் சொன்னார், ஆல்ரைட் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாராம். அமித்ஷா சொன்னார்னா, நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்க நீ. ஏன்னா அமித்ஷா வந்து சில விஷயங்களை வந்து நிர்மலா சீதாராமன் வழியாக பண்ணுவார்.
ஓகே.
ஏன்னா தமிழ் தெரிஞ்ச அமைச்சர், டஃப் லேடி, அவங்க ஜெயலலிதா மாதிரி டஃப் லேடி, அவங்ககிட்ட கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுவாங்க, அவங்க நல்லா பேசுவாங்க. ஸோ அடுத்த கட்டம் என்னவாக இருக்கும்னா, சீமானை கூப்பிட்டு உட்கார வச்சு நீங்கள் என்டிஏல வரதுக்கான ஒரு அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணி நீங்கள் வந்து என்டிஏல ஜாயின் பண்ணுன்னு சொல்லிடுங்க. தேர்தல் கிட்ட வரும்பொழுது இப்போயே கூட்டணி பற்றி எவ்வளோ சீட்ஸை பற்றி பேச வேண்டிய தேவையில்லை. தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு இப்போ உட்காந்து என்ன பண்ண போகிறோம்? தேர்தலுக்கு முன்னாடி ஆனால் அவர் இண்டிகேட் பண்ணுவாங்க, ஒரு 200 சீட்லாம் கிடையாது, 20லேருந்து 25, 30, 35 அப்படின்னு அந்த மாதிரி ராஜ்யசபா சீட்டு வாட்டவர் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு ஃபார்மலாக பேசி முடிவு பண்ணி அக்ரிமெண்ட் போட்டுருவாங்க. தேர்தல் சமயத்தில் தான் வந்து எந்த ஊரில் யார் போட்டி போட போகிறா, எவ்வளோ நம்பர், எவ்வளோ எண்ணிக்கை, குறையுமா கூடுமா, அது யார் வராங்க, யார் யார் இருக்காங்க. இப்போ இந்த கூட்டணியில் அதிமுக இல்லைன்னா சீமானுக்கு அதிகமாக இடம் கிடைக்கப்படும், அதிமுக வந்ததுன்னா சீட் குறைக்கப்படும். அதுதானே இயற்கை. ஏன்னா இருக்கிற பண்ணை வந்து எட்டு பங்கா போட்டு 8 பேர் சாப்பிட முடியும், 10 பேர் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி தான் ஒரு கால்குலேஷன் போட்டிருக்காங்க. ஆனால் சீமான் வந்து பாஜகவுடன் கூட்டணியில் வந்தால் கூட அவர் சில கொள்கைகள்லாம் விட்டு கொடுக்க மாட்டார். இலங்கை பிரச்சனை அதுக்கு சொல்லப்பட்டதான், உங்களோட இலங்கை பிரச்சனை தாங்க இப்போ பிரதமர் போய் சால்வ் பண்ணிட்டு வந்துட்டார், அங்கே இருக்கிற மீனவர்கள்லாம் விடுதலை பண்ணிட்டாங்க. ஸோ பிரதமர் வந்து தமிழ் மீது பற்று கொண்டவர். சீமானோட கன்சர்ன்லாம் மூணே மூணு நாள் தான், தமிழ் தேசியம், இலங்கை, அப்புறம் வந்து கட்சி நல்லா வளர்ச்சி அடையணும் அப்படின்னு. ஏன்னா அந்த கட்சி வந்து யூத் நிறையா இருக்காங்க. நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, விஜய்னால ஒரு கட்சி அஃபெக்ட் ஆகுமான்னு. விஜய் இளைஞர் தான், நான் சந்தேகம் இல்லை. ஆனால் அவர் கட்சி டேக் ஆஃப் ஆகலை, இன்னும் கிரவுண்ட்லேயே சுற்றி நிற்குது பிளேன். எப்போ மேலே டேக் ஆஃப் ஆகும், எப்போ பறந்து, எப்போ போய், எப்போ டெஸ்டினேஷன் போகிறது. அவர் பனையூர் விட்டு வெளில வர மாட்டேங்கிறார். ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டாரா, ஒரு மக்கள் பிரச்சனையை சந்திச்சாரா? ட்விட்டரில் அரசியல் பண்ணுறதுலாம் இந்த காலம் இல்லைங்க.
இல்லை, அடுத்த மாசத்துலேருந்து அவர் வந்து பயணத்தெல்லாம் ஆரம்பிக்க போறாரு, நடைப்பயணம் பண்ண போறாருன்னு சொல்றாங்களே.
அதெல்லாம் ஆரம்பிக்க போய் இன்றைக்கி போய் முதல்ல போராடும் மாநில அரசாங்கம் ஊழியர்கள்ட்ட போய் நீங்கள் போய் நின்று உட்காந்து அவங்களோட உண்ணாவிரதம் இருங்க, போராடும் ஆசிரியர்களோட போய் இருங்க, அப்புறம் வந்து ஆட்டோக்காரங்கெல்லாம் ஸ்ட்ரைக் பண்ண போகிறாங்க, அவங்களோட போயிருங்க. அவரோட அரசியல் அவங்க சரியாக கற்றுக் கொடுக்க மாட்டேன்றாங்க. அரசியல் என்பது ஒரு தடாலடியாக குதிக்கணும். நீங்கள் வந்து குதிக்கிறது இப்போது ஸ்விம்மிங் பூலில் போய் நின்று குதிக்கலாமா வேணாமா, குதிக்கலாமா வேணாமான்ற மனநிலையில் தான் இன்னும் கூட விஜய் இருக்கார். தபக்கட்டிலும் குதிக்கணும், குதித்து நீஞ்ச கற்றுக்கணும். அது தண்ணியை பார்த்து பயமாக இருக்குன்னா அரசியல் வரக்கூடாது. இவர் போர்டு வரைக்கும் வந்துட்டார், போர்டுலேருந்து கீழே குதிக்கிறது யோசிக்கிறார். அதுதான் தப்பு. நீங்கள் அடுத்த மாதம் டூர் போகிறீங்கன்னா காரில் உட்காந்து டூர் போய் பிரயோஜனம் இல்லைங்க, வேனில் உட்காந்து போக முடியாது.
அவர் நடைப்பயணம் போக
ஜெகன்மோகன் ரெட்டி எப்படி நடையாக நடந்தார் ஆந்திரா முழுக்க, சந்திரபாபு நாயுடு எப்படி நடந்தார், அந்த மாதிரி நடைப்பயணம் போகணும். நடைப்பயணம் போகிறவங்க தான் ஆந்திராவில் பதவி பிடிப்பாங்க. ஏன்னா மக்கள் annamalai போனார், என் மண் என் யாத்திரை, என்ன ஒரு பாப்புலாரிட்டி வந்தது.
இல்லை, வைகோ கூட போனார் சார்.
வைகோ போனார், குமரி அனந்தன் போனார் தமிழ்நாட்டில்.
ஆனால் அவர் தோல்வியில தான் அடைஞ்சார்.
ஆனால் அவங்களுக்கு போகிறதும் விஜய் போகிறதும் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு கட்சி சார்பாக ஒரு கட்சியோட தலைவராக ரெண்டாம் கட்ட தலைவராக போனாங்க. விஜய் அப்படி இல்லை. Vijay is an icon. விஜயும் குமரி ஆனந்தனையும் விஜயும் வைகோவையும் நீங்கள் கம்பேர் பண்ணுறது வந்து ஆப்பிள் ஆரஞ்சை கம்பேர் பண்ணுற மாதிரி. குமரி ஆனந்தனுக்கு இருக்கிற பப்ளிசிட்டியோட விஜய்க்கு ஆதரவாளர் அதிகம், வைகோவோட விஜய்க்கு ஆதரவாளர் அதிகம். ஸோ விஜய் வந்து இன்னும் கொஞ்சம் அக்ரோஷமாக அரசியல் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நல்ல இளைஞர், திறமையானவர், விஷயம் தெரிஞ்சவர், நாலேஜபிள் மேன். அவர் ஏன் என்ன தயக்கம் அவருக்குன்னு புரியல. வெளியில் வந்து போராடி மக்கள் மத்தியில் இன்னும் வந்து இப்போ ஜி கேட்டகரி வந்துடுச்சா இன்னும் மக்கள்கிட்டேருந்து அவரை விலக்கி வைக்க போகுது. என் கவலையெல்லாம் விஜய் வந்து இன்னும் மக்களிடம் சென்று மக்களோட மக்களாக பழகி மக்களோட பிரச்சனைகளை சேர்த்து போராட்டம் நடத்தி ஒரு 4 பேர் அட்ராக்ட் பண்ணி அந்த மாதிரி அரசியல் தான் தமிழ்நாட்டுக்கு தேவை. ட்விட்டர் அரசியல் தமிழ்நாட்டில் போனி ஆகாது.
ஓகே சார், சமீபத்தில் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு மேடையில் பேசுகிறாரு. பேசும் பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்துக்களை வந்து நம்ம கட்சிக்காரங்க விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி அவர் இப்படி பேசினதே கிடையாது. முதல் முறையாக இந்துக்களை விமர்சனம் பண்ணாதீங்கன்னு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு காரணம் என்ன சார்?
தேர்தல் வருது, ஜெயிக்கணுமே, ஒரு 10 சீட்டாவது வாங்கணுமே.
ம் ம்
ஸ்டாலின் சொல்லிட்டாராம். அவர் கிடைச்ச ஒரு சர்வே, ஸ்டாலின் வந்து கிட்டத்தட்ட கடந்த 2 ஆண்டுகளாக 4-5 சர்வே பண்ண வச்சிட்டார் சபரீசன் வழியாக. அதெல்லாம் அவர் ஒன் ஆஃப் the கேள்வி கேட்டது வந்து இந்துக்கள் வாக்கு திமுக கூட்டணிக்கு வருமா அப்படின்னு ஒரு கேள்வி.
ம்
அதில் வந்து அதிகமான வாக்குகள் திமுக கூட்டணியில் வரக்கூடிய வாய்ப்பு, ஆர் நடுநிலைமையான வாக்குகள் காங்கிரஸுக்கு. இப்போ 100 பேர் எடுத்தாங்கன்னா அதில் 50 பேர் காங்கிரஸுக்கு போடுறேன்னு சொன்னாங்களாம், 40 பேர் வந்து கம்யூனிஸ்டுக்கு போடுறேன்னு சொன்னாங்களாம், 30 பேர் மதிமுக, 20 பேர் திமுக, 5 பேர் தான் விசிகா.
இந்துக்கள் விசிகா மேல வெறுப்புல இருக்காங்க.
வெறுப்பில் இருக்காங்க.
ம் ம்
ஏன்னா அவர் இந்து கடவுளை கண்ணாமண்ணான்னு பேசிட்டார் 4 வருஷமா. இப்போ வெக்கமான இல்லாமல் இப்போ இந்துக்களை திட்டேன்னு சொல்லி வந்தீங்கன்னா ஜனங்க புரிஞ்சு பிடிக்காம இருப்பாங்க. தேர்தல் வருது, தேர்தல் என்ற விளையாட்டு. இதே கடந்த தேர்தலுக்கு முன்பு சிதம்பரம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போட்ட போது சிதம்பரம் சபாநாயகர் கோயிலுக்கு போயிட்டு மாலை வாங்கி கழுத்தில் போட்டினார், விபூதி இட்டுக்கினார். அந்த தீட்சிதர் கொடுத்த விபூதி மாலை, அந்த ரோஜா மாலைலாம் போட்டு ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்தார். மத நம்பிக்கையை நான் குறை சொல்ல மாட்டேன். அவர் எந்த கிறிஸ்துவராக இருந்தால் கூட இந்து கோயிலுக்குள்ளே போனால் அதுக்கு உண்டான மரியாதை கொடுக்கணும். அதுக்கு தீட்சிதர் மரியாதை கொடுத்தாங்க. இவர் மரியாதை ஏற்றுக்கிட்டார். சில பேர் மாதிரி குங்குமத்தை அழிக்கலை, பூவை தூக்கி போடல, அதெல்லாம் பண்ணல, ஏற்றுக்கிட்டார். ஆனால் அதற்கு பிறகு தேர்தலில் ஜெயித்த பிறகு திருமாவளவனுடைய ஆன்டி இந்து ஸ்டாண்ட் எவரெஸ்ட் மலை மீறி அவ்வளோ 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 ஹைட்டுக்கு போச்சு. கர்ணாம நான் இப்போ இந்துக்களை தரக்குறைவாக பேசக்கூடிய 4-5 பேர் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆ ராசா ஒன்று, நம்ம திருமா அண்ணா ஒன்று, இவங்க இந்த 4-5 பேர் தான் இந்துக்களை தரக்குறைவாக பேசுகிறவங்க. ஸோ இந்துக்களை தரக்குறைவாக பேசுகிறவர்கள்லாம் ஒரு காலத்தில் 20 வருஷத்துக்கு முன்னாடி ஜனங்க தொலைச்சி போட்டு போயிருந்தாங்க. உங்களை மாதிரி யூடியூப்லாம் வந்தோடனே கிராமத்து ஜனங்கள் கூட உஷாராயிட்டாங்க. நான் எங்கள் கிராமத்துக்கு போனால் எங்கள் கோயில் பூசாரி கேட்பார், அடுத்த bjp president யாருங்க, என்ன அவங்க பூஜாண்ணா, நான் தான் டெய்லி யூடியூப் பார்க்கணுங்கிறாரு. குக்கிராமத்தில் யூடியூப் பார்த்து அறிவை வளர்த்துக்கிறாங்க. ஸோ தெரிஞ்சு போச்சு இவங்களுக்கு, இவன் வந்து இந்து மதத்தை திட்டுறான், இவனுக்கு ஓட்டு போடக்கூடாது, இவன் கூட்டணிக்கே போடக்கூடாது. இன்ஃபேக்ட் ஸ்டாலினும் கூறப்பட்டது என்னென்னா, விசிகே உங்களுக்கு லைபிலிட்டியாக இருக்க போகுது. விசிகேக்கு இந்துக்கள் ஓட்டு போடாதனால திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட போகிறது இல்லை, மைனஸாக இருக்கும் அப்படின்னு சர்வே முடிவு.
ஒரு மைனஸாக இருக்குங்கிறாங்க.
நான் சொல்ல, சர்வே முடிவு சொல்லியிருக்கு.
ஓகே ஓகே. இன்னொரு தகவல் நமக்கு கிடைக்குது சார். அதாவது திமுக வரும் தேர்தலில் 200 தொகுதிகளில் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட போறாங்க. அதனால காங்கிரஸை தவிர்த்து மற்ற இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் எல்லாத்தையுமே உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட வைக்க போறதா சொல்றாங்க. அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கா?
அப்போ பானை என்னாச்சு, பம்பரம் என்னாச்சு?
இல்லை, ஆல்ரெடி போன எலெக்ஷன்லேயே பம்பரத்தில் நிற்கல அவங்க, உதயசூரியன் தான் நின்னாங்க.
ஆமாம், பார்லிமெண்ட்டில் ஏதோ ஒரு நிற்கலை.
பார்லிமெண்ட்லேயும் நிற்கல, போன சட்டசபை தேர்தலையும் அவங்க நிற்கல.
சரி, ஒன்று சொல்கிறேங்க, இந்து மதங்களை திட்டுறவங்களை இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ ஆதரிக்கலை. நம்ம எல்லாம் சகோதரமாக வாழ்ந்த மாநிலம். அவங்க சொல்கிறாங்க, என் நண்பனோட மதத்தை ஏன்டா திட்டுறேன்னு கேட்குறாங்க. ஏன் இந்துவை திட்டினா நான் சந்தோஷப்படுவேனா? மாட்டேன். நாளைக்கு என் மதத்தை நீ திட்டுவேன். ஸோ தமிழ்நாட்டில் மட்டும்தான் மத ஒற்றுமை அதிகமாக, இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன்ஸ் ஒரே அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டு வரோம் நம்மளாம். இங்கே வந்து இந்துக்களை திட்டுறது வழியாக நீ முஸ்லீமை திருப்திப்படுத்தலாம், கிறிஸ்டியனை திருப்தி நடத்தி வச்சுங்க, அது தவறான போக்கு, அது கிராஷில் போய் முடியாது. அதனால் திருமாவளவன் இந்த இப்போ இந்த கடைசி நேர கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணு கெட்டு போச்சு, இப்போ சூரிய நமஸ்காரம் என்ன பிரயோஜனம்? இந்துக்கள் ஓட்டு திருமாவளவனுக்கு வரப்போகிறதில்ல, திமுகவுக்கு வரப்போகிறதில்ல.
கடைசியாக ஒரு முக்கியமான கேள்வி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்காவாசி பேர் இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. annamalai மாற்றப்பட போகிறாரா அப்படிங்கிறது தான். நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட இப்போ டெல்லிக்கு போயிருக்காரு. ஸோ அதை பற்றி தகவல்கள் எதுவும் இருந்தால் நமக்கு சொல்ல முடியுமா?
நயினார் நாகேந்திரன் வந்து பதவியில் உட்கார்ந்து ரெடியாக காத்துட்ருக்கார். பிரதமர் என்ன சொன்னாரா அண்ணாமலைகிட்ட, நீடிக்கிறது நீடிக்காது உங்கள் இஷ்டம், நீடிச்சிங்கன்னா அதிமுக கூட்டணியை வச்சு தான் நீடிக்கணும்.
ஓகே,
நீங்கள் நான் வந்து உங்களை அதிமுக கூட்டணி வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அப்படி இல்லை உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து பதவி விலகிடலாம். ஏன்னா இப்போ ஏன் டெல்லி முடிவெடுக்கலைன்னா, டெல்லி சப்போஸ் annamalai நீக்கிட்டு வச்சுங்க, ஒரு 10 இப்போ ஒரு 20,000 30,000 இமெயில் டெல்லிக்கு போயிடுச்சு, annamalai நீக்கக்கூடாது நீக்கக்கூடாது நீக்கக்கூடாதுன்னு மெயில் அனுப்புகிறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க சில ஊர்லெல்லாம் annamalai நீக்கக்கூடாதுன்னு.
மெயில் அனுப்புகிறாங்க. ஓகே,
annamalai மீது அன்பு கொண்டவர்கள்லாம் நாளைக்கு annamalai வந்து டெல்லி நீக்கிடுத்து வச்சுங்க, கட்சி ரெண்டாயிடும், கண்டிப்பாக ரெண்டாக உடஞ்சிடும். அதை தடுக்கிறதுக்கு modi என்ன சொன்னார்னா, நம்மளே எதுக்கு அவரை நீக்கணும், நம்ம எதுக்கு அவர் வேண்டான்னு சொல்லணும். நீக்கணும்னா என்ன, பதவியிலேருந்து நீக்கணும், கட்சியிலேருந்து இல்லை, பதவியிலேருந்து நீக்கணும். அவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துருவோமே. அவர் முடிவு பண்ணாருன்னா நான் கேட்டேன், நான் என்னங்க பண்ணேன், அவர் தான் எடுத்த முடிவு, டெல்லி தப்பிச்சிக்கலாம். ரொம்ப சாமர்த்தியமான வேலை பண்ணுது டெல்லி, கிளவராக பண்ணுது. ஆனால் என்ன சொல்லி தான் அண்ணாமலையை கூப்பிட்டு, annamalai நீங்கள் தொடர்தான் தொடருங்க, 2 வருஷம் தொடருங்க, ஆனால் ஒரு சின்ன கண்டிஷன், ஏடிஎம்கே கூட்டணி இல்லை உங்களுக்கு பிடிக்கலையா நீங்கள் அடுத்து நம்ம நயினார் இருக்கார் உட்கார வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் அண்ணாமலையோட பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா இதை நோக்கி தான் போகிறது.
அவர் பேசுகிற பேச்செல்லாம் எப்படி நான் வந்து அடுத்த தலைவர் தான் பேசுவார், எனக்கு வந்து பதவி ஆசை இல்லை. ஆனால் உண்மையாக annamalai க்கு பதவி ஆசை இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்னொரு விதமாக annamalai சொல்லப்பட்டதான், ஒரு போராளி போரும் பொழுது ஆயுதத்தை கீழே போட்டு போகக்கூடாது. இப்போ போர் நடந்துட்டுருக்கு, வார். அதிமுகவும் bjp ஒன்றா சேர்ந்து திமுகன்ற எதிரியை நோக்கி ஒரு வார் நடந்துட்டுருக்கு. அந்த வார் நடக்கும்போது நீங்கள் பாதியில் விட்டு போனீங்கன்னா சரித்திரம் உங்களை மன்னிக்காது. ஸோ இருந்து நீங்கள் ரெண்டு வெற்றி பெற வச்சு 26 ஜெயிச்சுட்டு அப்புறம் ரிசைன் பண்ணிட்டு போங்க. அது அப்புறம் நீங்கள் சொல்லலாம், annamalai யால் 20 எம்பி எம்எல்ஏ வந்தாங்க, 30 எம்எல்ஏ வந்தாங்க, ஆட்சியை பிடிச்சோம், திமுக ஆட்சியை அகற்றிய பெருமை annamalai க்கு வரும் அப்படின்னு புகழ் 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 பெறலாம். இன்னும் ஒரு வருஷங்க ஏங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க அப்படின்னு கட்சிகளுக்கு இருக்கிற சீனியர்கள்லாம் annamalai அட்வைஸ் பண்ணிருக்காங்க. ஆனால் annamalai என்ன முடிவு எடுப்பார்னு நமக்கு தெரியாது.
ஆனா மத்திய தலைமை வந்து annamalai நீக்கணும் அப்படின்னு அவங்க மனசார விரும்பல.
இல்லை, அவங்க வந்து அவங்களுக்கு annamalai நீக்கணும் நீக்கக்கூடாதுங்கிற எண்ணம் கிடையாது. அவங்களுக்கு அதிமுக கூட்டணியோட போனால் தான் அடுத்த தேர்தலில் திமுக வெல்ல முடியும்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஓகே.
அவங்க கால்குலேஷன், இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட்.
அப்ப இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் சொல்ற செய்தியெல்லாம் பொய் அப்படின்னா.
இல்லை, annamalai யை வீட்டுக்கு போன்னு அமித்ஷாவும் சொல்ல, modi யும் சொல்ல, யாருமே சொல்ல. இன்ஃபேக்ட் modi யோட செல்ல புள்ள தான் annamalai, என்றைக்கும் போன்னு சொல்லியிருக்க மாட்டார்.
ஓகே ஓகே.
ஆனால் கூட்டணி இப்போ ரெண்டு விதமாக பார்க்கலாம். கூட்டணி கண்ட annamalai க்கு பிடிக்குமா? கூட்டணி annamalai க்கு பிடிக்கல. அதிமுக annamalai க்கு பிடிக்குமா? annamalai க்கு பிடிக்கல. அது ஒரு பக்கம். இப்போது இதை பேஸ் பண்ணி நாளைக்கு கூட்டணி வந்ததுன்னா annamalai தலைவராக இருந்தால், சில பேர் சொன்னாங்க, எடப்பாடியை சொன்னாங்க annamalai தூக்குங்கன்னு. எடப்பாடி சொல்லி கேட்குற அளவில் அம்மா அமித்ஷா இருக்கார். அமித்ஷா எதிர பேசுறதுக்கு இந்த மனுஷன் தைரியம் கிடையாது, வாயை திறந்து பேச மாட்டார். அமித்ஷாலாம் டிஃப்ரெண்ட் அரசியல்வாதி, கொடூரமானவர், அப்படியே நடுங்க வச்சிருவார், அவர் டீல் பண்ண முடியாது. annamalai எடுக்கிறது பழனிசாமியால் இல்லை, அது சில பேர் தப்பாக புரிஞ்சுட்டு வராங்க. பழனிசாமி சொன்னாராம் annamalai எடுத்தால் அவரை கூட்டணிங்கன்னு, அந்த தைரியம்லாம் கிடையாது அவருக்கு. இவங்களாகவே கூட்டணி அதிமுக கூட்டணி வந்ததுன்னா அப்போ annamalai கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாரா, இல்லை ஒரு மன இறுக்கத்தோடு இருப்பாரா அப்படின்ற ஒரு குழப்பத்தில், சரி நீங்களே முடிவு பண்ணுங்க annamalai, நீங்கள் என்ன முடிவுன்னு உங்களை எடுத்துக்கோங்க. அப்போ என்னென்னா annamalai க்கு மதிப்பு கொடுக்குற மாதிரியா இருக்கு. ஒரு சாய்ஸ் அவர்கிட்டயே விடுறோன்னா annamalai மதிப்பு இல்லாமல் கொடுக்க. அதோட பிரைம் மினிஸ்டர் வார்த்தை சொன்னாராம் இப்போ ராமேஸ்வரத்தில், என்னோடய ஃப்ரெண்டு ஒரு முக்கியமான பாஜக தலைவர் கூட இருக்கும்போது annamalai பார்த்து சொன்னார், prime minister Annamalai, I know your popularity, உங்களோட பாப்புலாரிட்டி எனக்கு தெரியும், ஒரு நாளைக்கு 10,000 இமெயில் வருது எங்களுக்கு, தமிழ்நாட்டை நீங்க கூடாதுன்னு 10,000 இமெயில் வருது, I know your popularity சொல்லிட்டு போயிட்டார். அது வேடிக்கை சொன்னாலும் சீரியஸாக சொன்னாலும் தெரியல.
பிரதமரே சொல்கிறாரு annamalai பாப்புலர் மேன்னு, அதோட என்னங்க வேணும்?
ம் ம்
ஆனால் அதே நேரத்தில் அவங்க இருதலை கொள்ளி எறும்பாக இருக்குது மத்திய பாஜக. ஒரு பக்கம் கூட்டணி வேணும், ஒரு பக்கம் annamalai வேணும், ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் முரண்டு பிடிக்கிறாங்க.
இல்லை, அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கறதாகவும் அதே மாதிரி தேசிய செயலாளர் பதவி கொடுக்கறதாகவும் சொல்கிறாங்களே.
அவர் வந்து ராஜினாமா பண்ணார்னா முதல் சாய்ஸ் கண்டினியூ பண்ணனா கண்டினியூ பண்ணுவார்.
ம் ம்
இல்லைங்க எனக்கு வேணாம், நான் வந்து கூட்டணி தலைவராக இருக்க மாட்டேன், எனக்கு அதிமுக பிடிக்கல, நான் வந்து பாஜக எங்கே போட்டி போடுறதோ அங்கே மட்டும்தான் பிரச்சாரம் பண்ணுவேன் தேர்தலில் அப்படின்னு சொன்னார்னா டெல்லியில் அவருக்கு போஸ்டிங் காத்துட்ருக்கு.
என்ன போஸ்டிங் சார் காத்திருக்கு?
தேசிய செயலாளர் ஆகலாம்.
ம்
ஆனால் சில பேர் சொல்கிற மாதிரி பிரதமர் தேசிய தலைவர் ஆகிறதுலாம் ரொம்ப கஷ்டம். சில பேர் கூட சொன்னாங்க அடுத்த பிரதமரே annamalai தான்.
அடுத்த பிரதமர்னு சொல்லலை, மத்திய அமைச்சர்னு சொல்கிறாங்க.
மத்திய அமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, இல்லைன்னா தேசிய பொதுச் செயலாளர், அது பெரிய powerful post, all India general secretary.
Okay okay,
இதுக்கு முன்னாடி செக்ரட்டரியாக இருந்தவங்க தமிழ்நாட்டிலேருந்து தமிழிசையும் எச் ராஜாவும் செக்ரட்டரியாக இருந்தாங்க. ஜெனரல் செக்ரட்டரிங்கிறது ஒரு பெரிய பொறுப்பு உள்ள ஒரு பதவி, பவர்ஃபுல்லான போஸ்ட்டு.
பவர்ஃபுல்லான போஸ்ட். ம்
அதில் போய் annamalai உட்கார வச்சுட்டு அப்புறம் மத்திய அரசாங்கம் ஒரு 2 வருஷம் இருந்து அப்புறம் மேலே எடுத்துக்கலாம். எல்லாமே ஒரு கால்குலேஷன் தான். பட் annamalai இருப்பாரா போவாராங்கிற முடிவு பண்ணுற பொறுப்பு அண்ணாமலையிடமே கொடுக்கப்பட்டது.
ஓகே சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவரும் Prakash M Swamy சார் அவர்களுடைய பேட்டியை பார்த்துருப்பீங்க. இதே மாதிரியான பேட்டிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலைப்பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.